வேலைக்கு போகும்போது கொடுக்கிற பயோடேட்டாவும் கல்யாணம் பண்றதுக்கு கொடுக்கிற பயோடேட்டாவும் ஒண்ணு கிடையாது. எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புள்ளரு புன்கண் தீர்த்தோ நன்றி. ஃபர்ஸ்ட் எவங்கிட்ட எப்படி பேசணுங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி தரணும்னா இதுதான். இந்த ஆண்களுக்கு எப்போங்க புரியும் பெண்கள் உங்களை எவ்வளவு நேசிக்கிறார்கள் தெரியுமா? இதிலிருந்து இன்னொரு சிந்தனைக்கு போகலாம் என்பதனை எனக்கு கற்றுக் கொடுக்கின்றன நூல்கள். நிறைய பேருக்கு தெரியும் நான் இந்த விஷயத்தை சொல்லுவேன்னு. தமிழ்னா ரொம்ப பிடிக்கும், கெட்ட வார்த்தைனாலும். உனக்கு உன் குழந்தைக்கு தாய்மொழி சொல்லித்தரும் ஆசிரியர் கிடைக்காமல் போகட்டும். எனக்கு அந்த இடத்துல உடன்பாடு இல்லை. ஒரு பெண்ணை வர்ணிக்கின்ற இடமா இது? எனக்கு ரொம்ப கோபம். அந்த அந்த இடத்துல கம்பன் மீது எனக்கு கோபம் இருந்தது.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சிலப்பதிகாரம் தெரியுமா நமக்கு? பூம்புகாரை தெரியும். பூம்புகாரம் படம் பார்த்து இதுதான் சிலப்பதிகாரம் என்று சொல்லுகின்றவர்கள் நாம். பூம்புகார் என்பது ஒரு அழகான படைப்பு, அவ்வளவுதான். ஆனால் சிலப்பதிகாரம் என்பது மேல் நிலையில் இருக்கக்கூடிய மாபெரும் படைப்பு. அந்த படைப்பை நாம் முழுமையாக வாசித்திருக்கிறோமா? கிடையாது. அதை வாசித்ததில் இருக்கின்ற ருசி யாரும் நமக்கு சொன்னது கிடையாது. நான் இப்ப பயோடேட்டா பயோடேட்டான்றல்ல, அந்த பயோடேட்டாக்கான சிலபஸ் நீங்க மேலாண்மை துறையில் நடத்தணும்னா தயவு செஞ்சு நான் உங்களை ரெக்கமெண்ட் பண்றேன், பரிந்துரைக்கிறேன். நீங்கள் கண்ணகியினுடைய பயோடேட்டாவை எடுத்து வைத்துக்கொண்டு பயோடேட்டா எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறதுக்கான பாடத்தை நடத்துங்க. அவ எங்க தெரியுமா சொன்ன அந்த பயோடேட்டாவை? அரசவையில சொல்றா. வேலை செய்யற இடத்துல கொடுக்கிற பயோடேட்டா வேற, கல்யாணம் பண்ணும் பொழுது பொண்ணுக்கு கொடுக்கிற பயோடேட்டா வேற, வேலைக்கு போகும்போது கொடுக்கிற பயோடேட்டாவும் கல்யாணம் பண்றதுக்கு கொடுக்கிற பயோடேட்டாவும் ஒண்ணு கிடையாது. நீதிமன்றத்துல போய் ஒரு பயோடேட்டா இவ யாருன்னு சொல்லி கேட்டா அந்த பயோடேட்டான்றது அகாடமிக் பயோடேட்டா இல்ல, அது சோசியல் பயோடேட்டா. பயோடேட்டாங்கிறது அந்தந்த பக்கத்துல மாறும். அப்படி வந்து நிக்கிறா எங்க அம்மா கண்ணகி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அம்மாவை. ஆனா சரியா போய் சேரலிங்க, ருசி தெரியலங்க நமக்கு. ருசி தெரிஞ்சிருந்தா கொண்டு போய் சரியா சேர்த்திருப்போம். நான் எம்ஏ படிச்சது வந்து எங்க மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, இந்த ஜல்லிக்கட்டு நடந்துச்சுல அந்த இடம், அதே இடம், அது கண்ணகி சிலைக்கு முன்னால இருக்குது. நான் ஐசோஸ்ல இருந்து பஸ் ஏறுவேன், ஃபார்ட்டி ஃபைவ் பி. எங்க வீடு மீசாப்பேட்டை, மீசாப்பேட்டையில டுவெண்ட்டி ஃபைவ் ஜி வரும். அது ரொம்ப லேட் ஆகுங்கிறதுனால ஐசோஸ் நடந்து வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பில ஏறுவேன். ஃபார்ட்டி ஃபைவ் பில ஏறின உடனே தீர்க்க தரிசனமா கண்டக்டர் சொல்லுவார் ஒரு வார்த்தையை, கண்ணகி சிலை நிக்காது அப்படிம்பார். ஆனா நிக்கலீங்க, உண்மையிலேயே தள்ளி விட்டாங்க. இப்பங்க போன மூணு மாசத்துக்கு முன்னால வாக்கிங் போற அந்த இடத்துல ஒரு சின்ன பிள்ளை கேக்குது அவங்க அம்மாவை பார்த்து, மாமா who is that lady having tennikoit in her hand, who is that lady who is having tennikoit in her hand? Tennikoit வச்சுக்கிட்டு நிக்குது அந்த பொண்ணு யாருன்னு கேக்குறா ஒருத்தி. அந்த குழந்தை மீது தப்பு இல்லை, அவங்க அம்மாவை தான் ரௌத்ரமா பார்த்தேன் நான். இன்னைக்கு காலையில நடந்துச்சுங்க. ருசியற்று போனோம் நாம் என்பதற்கு இதை விட என்ன உதாரணத்தை நான் சொல்றது? நான் சொல்லிட்டு வரேன் சிலம்புக்கு. எங்க காலேஜ்ல காலையில ஒன்பது மணியில இருந்து கிளம்பி ஓடி வரேன். திருச்சிக்கு பிளேன் பிடிக்கணும் பத்து இருபதுக்கு, போக முடியுமான்னு தெரியல. ஓடி வரேன். எனக்கு முன்னால ஒரு காட்சிங்க, நான் எல்லாம் மறந்துட்டேன். பெரம்பலூர் புத்தக கண்காட்சி பேசணுங்க எல்லாம் அதையே பார்த்து நின்னுட்டேன். அவன் பாட்டுக்கு வந்து நின்று ஹார்ன் அடிச்சு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான் வண்டிக்காரன். அதெல்லாம் தெரியல. அந்த குழந்தையே பார்த்துருக்கேன், அவங்க அம்மாவை பார்த்துருக்கேன். ஒரு புர்கா போட்ட ஒரு பொண்ணு, அது ஒரு குழந்தைய பிடிச்சிட்டு வேகமா ஓடுது. ஸ்கூல் இருக்கு போல இருக்கு, ஒன்பது மணி ஆயிடுச்சு, லேட்டா போயிடக்கூடாதுன்னு இழுத்துக்கிட்டு போகுது. அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு பாருங்க, எல்கேஜி குழந்தை அது. கழுத்துல வந்து அந்த ஐடி கார்டு ஐடி கார்டு போட்டு பெனப்போர் போட்டுக்கிட்டு இருக்கு. பிடிச்சி இழுத்துக்கிட்டே போறாங்க. அது இப்படி போகுது. அவங்க அம்மா வேகமா இழுத்துக்கிட்டு போகும்போதே என்னமோ சொல்லிட்டு பேசிக்கிட்டே போகுது. என்ன பேசுதுன்னு பார்த்தேன். குழந்தைகிட்ட பேசல அந்த அம்மா, வேற யாருக்கிட்டே பேசிட்டே போகுது. இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, அந்த ஐடி கார்டு இருக்குல்ல அதை எடுத்து காதுல வச்சுக்கிட்டே இப்படி போகுது. ஏன்னா அவங்க அம்மா போன் பேசிக்கிட்டே போகுது. அவங்க அம்மா போன் பேசிக்கிட்டே போறத பார்த்த குழந்தை அது ஐடி கார்டை எடுத்து காதுல வச்சுக்கிட்டு அவ்வளோ டென்ஷன்லயுங்க அவங்க அம்மா செய்யற மாதிரியே செஞ்சுக்கிட்டு போகுது. ஆக ரசனை என்பது, கற்றுக்கொள்ளுதல் என்பது குழந்தைகள் நம்மை பார்த்துதான் கற்றுக்கொள்கிறார்களே தவிர நாம் பேசுவதையோ சொல்வதையோ கேட்டு அவர்கள் கற்றுக்கொள்வதே இல்லை. ரசனையை எப்படி கடத்துவது? நாம் குழந்தைகளுக்கு சரியான ரசனையை கடத்தி இருக்கிறோமா? யாரோ ஒருவர் சொன்னார், நம் வாயிலே போட்டு மெல்லுகின்ற உணவின் ருசி நாம் யாரை நம்மை யார் ஆட்சி செய்வது என்பதனை தீர்மானிக்கிறது. ராத்திரி போய் யோசிச்சு பாருங்க நான் சொல்றது. நம் வாயில் இருக்கக்கூடிய ருசி நம்மை யார் ஆட்சி செய்வது என்பதனை தீர்மானிக்கிறது. நம் ரசனை எதுவாக இருக்கு? ஏன்னா கண்ணகியை ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா சொன்னேன்? என்ன போல்டுங்க அந்த அம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் லேடிங்க. அந்த போய் பொது மன்றத்துல நின்று பேசுறதுனால எல்லாம் இல்ல, அது உள்ளுக்குள்ளேயே பயங்கரமான போல்டான லேடி. இந்த கேவலம் எப்படி செத்து போனான்னு நினைக்கிறீங்க?
அவன் போய் எந்த பொண்ணையோ போய் பார்த்ததுனால செத்து போகல. கண்ணகியின் நேர்மை அவனை கொன்றது. கண்ணகியினுடைய அந்த இருப்பு இருக்கு இல்லையா, அந்த இருப்பு கொல்லும். அது அவ்வளவு நேர்மையானது அந்த இருப்பு. அப்படி பாக்குறாங்க. அவன் அந்த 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 ஆளை பாக்குறான். அவன் கேட்கிறான், என்ன கண்ணகி எழு என்றதும் எழுந்தனை, இது என் செய்தனைன்னு கேட்ட உடனே அவ சொல்றா, போற்றா ஒழுக்கம் புரிந்தீர், யாவதும் மாற்றம் ஏதும் நிகழ்த்த முடியாது ஆதலின் எழு என்றதும் எழுந்தனன்னும் போதுதான் தெரிஞ்சது விஸ்வரூபம் எனக்கு. கண்ணகி அப்படி நிக்கிறாங்க. அவ வந்து நின்னுட்டு பேசுற பேச்சு தான் நான் உங்களுக்கு சொல்ற சிலபஸ். பயோடேட்டானா எப்படி இருக்கணுங்கிற சிலபஸ். சொல் எப்பவுமே சுத்தமா இருக்கும். எது சொன்னாலும் புரியணும். மத்தவன் எது சொன்னாலும் புரியணும் நமக்கு. நாம மத்தவன் புரியுற மாதிரி சொல்ல தெரியணும். அதுக்கு பேரு தான் சொல். அவ வந்து சொல்றா, எனக்கு ரொம்ப, நான் டீச்சர்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது. வந்து போட்ட உடனே போட்டா பாருங்க ஒரு போடு, நான் ரசிக்கிறேன், ஒவ்வொரு சொல்லையும் நான் ரசிக்கிறேன், அவளை நான் ரசிக்கிறேன், அவளுடைய ஒவ்வொரு அங்கங்களையும் ரசிக்கிறேன், அவளுடைய வெளிப்பாடுகளை ரசிக்கிறேன். அப்படி வந்து நின்னு பேசுற, ஏ ஃபெயிலா போனவனே அப்படின்னு கூப்பிட்டா பாருங்க, சாபாஷ் தேரா மன்னா அப்படின்னா இங்கிலீஷ்ல ஃபெயிலா போனவனேன்னு அர்த்தம். நின்னு கே கேக்குறா அவ, யார் நான் கேட்ட என்ன, நாலே வரி, பதினோரு வரிங்க மேக்சிமம். அவ பயோடேட்டா கட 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 கடன்னு மூணு விஷயம் சொன்னான். இப்படி சொல்லிட்டாங்க. எள்ளரு சிறப்பின் இமையவர் வியப்ப புள்ளரு புன்கண் தீர்த்தோ நன்றியும். ஃபர்ஸ்ட் எவங்கிட்ட எப்படி பேசணுங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி தரணும்னா இதுதான். நீ மன்னன் தானே, நீ என் மன்னன் யார் தெரியுமான்னு ஆரம்பிச்சா, நீ யாருன்னு கேட்கும் போது என் மன்னன் இவன் தான் ஆரம்பிக்கிறா பாருங்க. அதுலயே ஒரு சைக்காலஜி இருக்கு. முன்னால இருக்கிறவனை கொல்றதுக்கு இதெல்லாம் பாயிண்ட்ஸ். அடிச்சு சொன்னா, என் மன்னன் யார் தெரியுமா, ஒரு பருந்து வந்து கேட்டுச்சியா பொறாவ, என்கிட்ட வந்துருச்சியா, இந்த பொறாவை நான் கொடுக்க மாட்டேன், அதை நான் பாதுகாக்கணும், உனக்கு சதை தானே வேணும்னு புறாவுக்காக தம் தொடை சதை அறுத்து கொடுத்தானே சிபி, அவன் என் நாட்டு மன்னன், அந்த மன்னன் நாட்டில் இருந்து வருகிறேன் நான். அது கூட பெருசு விஷயம் இல்லை. ஒரு பசுமாட்டுக்கு கண்ணுல தண்ணி விழுந்துருச்சுன்றதுனால அது எதுக்காக அழுவுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டான். தன்னுடைய பையன் அது கண்ணுக்குட்டியை தொலைச்சிட்டான்றதுனால கொன்னுட்டாங்கிறதுனால தான் அரும் பெறல் புதல்வனை ஆழியில் மடித்தோன் பெரும் பெயர் புகார் என் பதி. ஃபர்ஸ்ட் நாட்டை சொன்னாங்க, மன்னனை சொல்லி நாட்டை சொன்னான். அப்புறமா ஏசா விலங்கு இசை விளங்கும் ஏசா சிறப்பின் இசை விளங்கும் பெரும் குடி மாசாத்துவான் மகனையாகி மாமனார சொன்னான். ஆஹா, கோவலனை சொல்லும் போது இந்த ஆண்களுக்கு எப்போங்க புரியும்? பெண்கள் உங்களை எவ்வளவு நேசிக்கிறார்கள் தெரியுமா? எவ்வளோ தப்பு பண்ணாலும் எவ்வளவு துரோகம் செய்தாலும் உங்களை நேசிக்கிறார்கள். இதுதான் கண்ணகி சொல்றா, சூழ்கடல் மன்னா வாழ்தல் வேண்டி நின்னகர் புகுந்து என் கால் சிலம்பு பகர்தல் வேண்டி நின் கால் கொலை களப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என் பெயர். அந்த பயோடேட்டா சொல்லிக் கொடுங்க, இப்படித்தான் பேசணும்ன்றத சொல்லி கொடுக்கறதுக்கு அந்த பயோடேட்டா எவ்வளவு ருசியானது. இந்த விஷயங்கள் எல்லாம் நான் யோசித்து பார்க்கிறேன். இன்னும் ஒரு காட்சியை சொல்றேன். நான் நான் வாசித்தலின் ருசியை அறிந்தவள். எப்பவுமே அம்மாவினுடைய கையை பிடித்துக் கொண்டே போகின்ற குழந்தைகளைப் போல நான் புத்தகங்களின் கரம் கொண்டு பிடித்து கொண்டே வருபவள். எனக்கு அது ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். நூல்கள் அவை என்னை பதப்படுத்துகின்றன, அவை என்னை ரசனைக்குரியவளாக மாற்றுகின்றன, அவை என்னை மேல்நிலையில் கொண்டு செல்லுகின்றன, என் சிந்தனைக்கு அவை வடிகால் தருகின்றன. இதிலிருந்து இன்னொரு சிந்தனைக்கு போகலாம் என்பதனை எனக்கு கற்றுக் கொடுக்கின்றன நூல்கள், சிந்தனைகள். நான் தமிழை நேசிக்கின்றவள்னு சொல்லிட்டேன். நிறைய பேருக்கு தெரியும் நான் இந்த விஷயத்தை சொல்லுவேன்னு. தமிழ்னா ரொம்ப பிடிக்கும், கெட்ட வார்த்தைனாலும். தமிழ்ல எங்க மீசாப்பேட்டைக்கு வந்து பாருங்களேன், சண்டை போடுவாங்க பெண்கள் கோவத்துல. டேங்க அப்பா, எந்த டிக்ஷனரிலையும் பாத்திர முடியாது நீங்க. என்ன சொல்லு, எவ்வளவு சொற்கள், இப்படி எல்லாம் சொல்லலாமா? இத இதை இப்படி எல்லாம் பேசலாமா? நான் ஆன்னு கேட்டேன். எங்க அம்மா திட்டுவாங்க, மூளை கெட்டு போயிட போது கெட்ட வார்த்தை கேட்டுட்டு இருக்கிற, உள்ள வாம்மா, அம்மா போமா, கெட்ட வார்த்தை இல்லம்மா, ஒரு வார்த்தையை எப்படி சொல்லலான்றத அவ சொல்றாமா. அவ என்ன வார்த்தை அப்பா. அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஆக கெட்ட வார்த்தை நான் சொல்லுவேன், உங்களுக்கு தெரியும். சொல்லட்டுமா? வேணான்றாரு திருமாறன் சார். பயம். தமிழ் சார் வாழும் வீழ்த்தாது. ஊழல் ஒழிக்கிறாங்களாமா இப்பெல்லாம். எங்களெல்லாம் நம்ப சொல்றாங்க. நாங்க இது வரைக்கும் நம்பல, நீங்க நம்பிட்டீங்களான்னு தெரியாது, நம்பாதீங்க. அதனாலெல்லாம் ஊழல்லாம் ஒழிச்சிட முடியாது. ஊழ் என்றால் விதிக்கு உட்பட்டது, ஊழ் அல் என்றால் விதிகளுக்கு உட்படாதது. சொல் ஆழமான சொல். தமிழில் ஆழமான சொற்கள் உண்டு. பாரிஸ் நகரம் போயிருந்தேன். இரண்டு தாய்மார்கள் சண்டை போட்டுக் கொண்டதை பார்த்தேன். எங்க மீசாப்பேட்டையில சண்டை போட்டுக்கிறாங்கல்ல, அதே மாதிரி பாரிஸ்ல சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனாலும் கெட்ட வார்த்தை தான் பேசுறாங்க. ஆனா என்ன, பிரெஞ்சு மொழியில பேசுறாங்க.
ரொம்ப கத்தி ஒரு பொண்ணு பேசிட்டு இருந்துச்சு. இது என்னான்னு கேட்டேன், புரியல நமக்கு. நமக்கு சண்டையை பார்த்துதான் பழக்கமாச்சே. நான் நின்னு கேட்டேன், அந்த அம்மா சொல்லுதான், இங்க பாருங்களேன், உச்சபட்ச வசை. ஒரு தாய் வயிறெறிஞ்சி இன்னொருத்துக்கு சொல்ற உச்சபட்ச வசை என்னன்னா, உனக்கு உன் குழந்தைக்கு தாய்மொழி சொல்லித்தரும் ஆசிரியர் கிடைக்காமல் போகட்டும். எவ்வளவு பெரிய வசை பாத்தீங்களா? எப்பொழுது நமக்கு தாய்மொழியை கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர் இல்லையோ அப்பவே நாம் சபிக்கப்பட்டவர்கள் ஆகிறோம் என்று அவள் சொல்லுகிறாள். ஒரு தாயின் சொல் உயர்ந்தது. தமிழ் சொற்கள், அதிலே இருக்கக்கூடிய விஷயங்கள் உயர்ந்தது. ஒரு காட்சியை சொல்றேன். சில காட்சிகள் நமக்கு விளங்காதுங்க. விளங்காத பொழுது அதற்கு விளக்கம் தேடுவதற்கு நமக்கு குருமார்கள் தேவைப்படுகிறார்கள். அந்த ருசி உணர்வதற்கு குருமார்கள் தேவைப்படுகிறார்கள். நான் ஒரு பாட்டை படித்தேன். ஒரு காட்சி சொல்றேன். ஒரு போர்க்களம், ஒரு போர்க்களம். ஒருத்தர் செத்து கிடக்கிறான். செத்த உடம்புல தலை இல்லை. ஆனா உடம்ப கண்டுபிடிச்சிட்டா அம்மா, தாய் கண்டுபிடிச்சிட்டா. மகனேன்னு ஓடி வரா. ஓடி வர்றத நின்னு ஒரு கவிஞன் எழுதுனான். ஒரு தாய் ஓடி வராங்க ஒரு பிணத்து மேல விழுந்து அழுகுறதுக்கு, எப்படி ஓடி வந்தான்னு எழுதும் பொழுது அந்த கவிஞன் என்ன எழுதினான் என்றால், அந்த பெண்ணின் பேரழகை எழுதினான். எழுத முடியுமா? நான் இங்க நிறுத்துறேன். ஒரு தாய் தன் பிள்ளை செத்து போனதை பார்த்து மேலே வந்து விழுறதுக்கு ஓடி வருகின்ற பொழுது ஒரு காப்பிய எழுதுகின்ற பேராசான், ஒரு மிகப்பெரிய கவி சக்கரவர்த்தி கம்பன் இப்படி ஒரு பாட்டை எழுதுவானா? இது கம்பராமாயணத்தில் வருகின்ற ஒரு காட்சி. காலம் எனும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பன் அவன் பாட்டு, அவன் தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. கள்ளிருக்கும் கூந்தலினால் உள்ளிருப்பாள் என்று சொல்லி பள்ளமிடும் ராகவனை நம்பு, அது பாடலல்ல உண்மை என்று நம்பு. சீதை நடையழகும் ஸ்ரீராமன் தோளழகும் போதை நிறைந்ததென்று சொல்லி என்னை போட்டான் மது குடத்தில் அள்ளி. பத்தாயிரம் பாடலை முத்தாக அள்ளி தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு கண்ணதாசன். அட்டகாசமான ஒரு காப்பியம் கம்பன். அவன் இறந்து கிடக்கின்ற இந்திரஜத்தின் மீது ஓடி வந்து விழுகின்ற மண்டோதரியை விளக்குகின்ற பொழுது அழகிய கண்கள், மூக்கு அவ்வளவு சிறப்பு, இதழ், தோள்கள், மார்பு, இடுப்பு, தொடை என்று வர்ணிக்கிறான். எனக்கு அந்த இடத்துல உடன்பாடு இல்லை. ஒரு பெண்ணை வர்ணிக்கின்ற இடமா இது?
எனக்கு ரொம்ப கோபம். அந்த அந்த இடத்துல கம்பன் மீது எனக்கு கோபம் இருந்தது. நான் இதை பெரியவரிடத்தில் கேட்டேன், கம்பவாரிதி ஜெயராஜ் அவர்கள். ஏன்னா இப்போ இருக்கிற மேடைகளில் ஒரு நாகரிகம் இல்லாமல் இருக்கிறது. யார் எதை பேசினாலும் அது தன் கருத்து போல் பேசிவிடுகிறார். இது யார் எப்படி சொன்னார்களோ அவர்களுடைய பெயர் சொல்லி சொல்லுவது என்பது தமிழ் மரபு என்பதனால் நான் எனக்கு சொல்லி தந்த குருமாரின் பெயரை சொல்லுகிறேன். இந்த கம்பவாரிதி ஜெயராஜ் இடத்தில் கேட்டேன், ஜெயராஜ் அண்ணா, இப்படி ஒரு காட்சி இருக்கிறதே எப்படி அண்ணா? ஒரு தாயை தொடையையும் இடுப்பையும் மார்பையும் தொப்புளையும் சொல்ல முடியுமா அண்ணா? ஏன் கம்பன் சொன்னான் என்றால், அவர் அந்த அதாங்க குரு. அந்த விளக்கத்தில் நான் நான் கண்ணீர் வடித்து அப்படியே உட்கார்ந்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் என்னால் செயல்பட முடியவில்லை. அந்த ருசியிலே இருந்தேன், அந்த சிந்தனையிலே இருந்தேன். நான் அதை உங்களுக்கு கடத்துகிறேன். அவள் சொல்கிறாளாம், அந்த தாய் சொன்னாளாம், அப்பா நீங்க செத்து கிடக்கிறதுக்கு காரணம் உங்க அப்பா தாயை போல் மதிக்க வேண்டிய பெண்ணின் மீது காம பார்வை வைத்து விட்டார். ஒரு பெண்ணை தவறுதலாக பயன்படுத்த வேண்டும் என்று துணிந்து விட்டார். அவர் வேறு பெண்ணின் மீது கருத்து செலுத்துவதற்கு நான் காரணம் இல்லை மகனே என்று சொல்லுவதற்காகத்தான் அந்த பெண் அவ்வளவு அழகாக ஓடி வந்தாள் என்று கம்பன் சொன்னதாக அவர் சொன்னார். எவ்வளவு உயர்ந்த விஷயம் இது. நான் இல்லப்பா உங்களுடைய தகப்பன் கருத்து சிதறியதற்கு காரணம், உன் சாவுக்கு நான் காரணம் இல்லைன்னு ஓடி வந்து விழுந்தாளாம். ஒரு பெண் காரணம் இல்லை, ஒரு ஆண் தவறுதலாக வேறு ஒரு பெண்ணின் மீது காமப்படுவதற்கு அவளுக்கு உரிமையானவள் ஒருபோதும் காரணமாக இருப்பதில்லை என்பதற்கு சாட்சியாக தருகின்றது தமிழ் இலக்கியத்தின் ஒரு பாட்டு.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.